இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.36. கொஷின் பாருங்கள். R vector equal 2 i cap plus 3 j cap plus 4 k cap plus t into minus 2 i cap plus j cap minus 2 k cap மற்றும் x minus 3 divide by 2 equal y divide by minus 1 equal z plus 2 divide by 2 என்ற கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் காண்க. நமக்கு பாருங்க, ஒரு வெக்டர் கொடுத்துருக்காங்க, கூட வந்து ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் மட்டும் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களே வந்து முன்ன சம் என்ன கேட்டிருந்தாங்க, அது இணையாக இருக்குமான்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து மீச்சிறு கோடு கேட்டிருந்தாங்க. அது இணையாக இல்லைன்றதுனால நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருந்தோம். இங்கே அவங்களே இணைன்ட்டு இதுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ இல்லைன்னும் போது அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம், இருக்குன்னும் போது இதுக்கு வேறு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இந்த இடத்துல same R vector equal A vector plus t B vector எடுப்போமா? அப்போ ஏ வெக்டர், இது பி வெக்டர். அதே போல் மேலே இந்த டேர்ம் வந்து சி வெக்டர்னும் கீழே வந்து டி வெக்டர்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? நாங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுக்கப்பட்டவைன்ட்டு கொஷனில் கொடுத்துருக்க எடுத்து நம்ம எழுதியாச்சா? இதுலேருந்து ஃபஸ்ட்டு என்ன, ஏ வெக்டர். இப்போ A vector equal 2 i cap plus 3 j cap plus 4 k கேப்பா. அடுத்து பாருங்க, B vector. B vector equal minus 2 i cap minus j cap, sorry, plus j cap minus 2 k cap. அடுத்து பாருங்கள், இது எப்பயும் போல் இது வந்து மேலே சி வெக்டர், கீழே D vector, C vector, D vector. இது இப்போ டி வெக்டர் நமக்கு தெரியும். கீழே இருக்கிறது 2 i cap minus j cap, ஒன்று ஜே கேப் ஒன்று போடலாம், ஒன்று போடலாம், ஒன்று தான், ப்ளஸ் 2 கே கேப். இந்த சி வெக்டர் எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது கார்டீஷியன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்களா? கார்டீஷியன் வடிவம் போது இதுக்கான ஃபார்முலா என்ன? X minus x1 divide by b1 equal y minus y1 divide by b2 equal z minus z1 divide by b3. சரிங்களா? அப்போ இந்த டேர்ம் வந்து இங்கே ஃபார்முலா வர மைனஸ் ஆல்ரெடி இருக்குது. இப்போ எக்ஸ் மைனஸ், இப்போ கீழே இருக்கிறது ரெண்டு, இங்கே ஒய் மைனஸ் கீழே இருக்கிறதுனா மைனஸ் ஒன்று ஈக்குவல் இசட் மைனஸ் கீழே என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போது இங்கே இந்த ஸ்டெப் இருக்குன்னா இதுக்கு முன்னே என்னவா இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கே ப்ளஸ் மூணு தான் இருந்திருக்கும். ப்ளஸ் மூணு மொத்தம் இங்கே மைனஸ் மூணு இங்கே அப்படியே வந்துருச்சு. இங்கே என்ன வந்திருக்கும்? இங்கே ஜீரோவாக இருந்திருக்கும். சரிங்களா? அதே போல் இங்கே இசட் வந்து மைனஸ் இருக்கா? இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இங்கே இசட் என்ன வந்திருக்கும்? மைனஸ் ரெண்டு. இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து எழுதும்போது x minus 3 equal y divide by minus 1 equal z plus 2 divide by 2. இந்த ஸ்டெப் நமக்கு வந்துச்சா? அப்போ இந்த இடத்துல வந்து x1 comma y1 comma z1 வந்து என்னவாக இருக்கும்? 3 கமா 0 கமா மைனஸ் ரெண்டு. அப்போ இதை இங்கே அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும்? 3 i cap plus 0 j cap minus 2 k cap. இப்போ எப்பயும் பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஈவன் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? பி வெக்டரையும் டி வெக்டருமா இதில் பாருங்கள், இங்கே மைனஸ் இல்லைன்னா நமக்கு வந்து இந்த டி வெக்டர் ஃபார்முக்கு இது வந்து இருக்கா? அப்போ இங்க என்ன பண்ணுவோம்? D vector, sorry, B vector, நீங்கள் இடம் இருந்துச்சுன்னா இங்கே ஒரு ஸ்டெப்பாக எழுதிக்கலாம். ஈக்குவல் பி வெக்டர்லேருந்து மைனஸை வெளியே எழுதிட்டீங்கன்னா உள்ளங்க என்ன இருக்கும்? மைனஸ் ப்ளஸ் டூ ஜே கேப்னு இருக்குமா? ப்ளஸ் டூ ஐ கேப் மைனஸ் வச்சுட்டா இங்கே மைனஸ் மைனஸ் ஆயிரும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு. இப்போ மைனஸ் ஜே கேப், இங்கே மைனஸ் இருக்கா? Plus, plus two K cap. இந்த ஃபார்ம் பார்க்குறதுக்கு டி வெக்டரில் இருக்கிற மாதிரி இருக்கா? அப்போது B vector equal minus D vector. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பி வெக்டர் மற்றும் டி வெக்டர், அப்போது பி வெக்டர் மற்றும் டி வெக்டர் பார்த்தீங்கன்னா திசையிலி பெருக்கல் ஆகும். பி வெக்டர் மற்றும் டி வெக்டர் இவ்விரு வெக்டர்களும் இணை வெக்டர்கள் ஆகும். இப்போ முன்ன எப்படி எடுத்து எழுதணுமோ சேம் அதே போல் தான் முன்ன இல்லைன்னு எழுதணும், இங்கே ஆமான்னு ப்ரூவ் பண்ணியாச்சு, சரிங்களா? மேலும் இவ்விரு கோடுகளும் இணை கோடுகள் ஆகும். அப்போ இணை கோடுகள் அப்படின்னும் போது இந்த இரு கோடுகளுக்கும் இடைப்பட்ட மீச்சிறு தூரத்துக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா D equal modulus of C vector minus A vector cross B vector divide by modulus of B vector. நல்லா பார்த்துக்கோங்க ஃபார்முலாவை. திசை தூரம் அல்லனா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், திசையிலி பெருக்கலுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணி C vector minus A vector கண்டுபிடிக்கணுமா? அப்போ C vector minus A vector first கண்டுபிடிச்சிடலாமா? கண்டுபிடிச்சிட்டு வர ஆன்சரை வந்து நம்ம பி கூட கிராஸ் பண்ணணும், சரிங்களா? அப்போது சி வெக்டர் என்ன எடுத்துருக்கோம்? 3 i cap plus 0 j cap minus 2 k cap minus A vector எடுத்திருக்கோம்? 2 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 4 கே கேப் ஈக்குவல் 3 i cap plus 0 j cap minus 2 K cap. Minus உள்ள பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக கட்டோம்னா மைனஸ் ஆயிடுமா? இப்போ மைனஸ் 2 ஐ கேப் மைனஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப், ஓகேங்களா? இப்போது இங்கே 3 ஐ கேப் இருக்குது, மைனஸ் 2 ஐ கேப் இருக்குது. அப்போ கழிச்சா 1 ஐ கேப். இங்கே 0 ஜே கேப் இருக்குது, இங்கே மைனஸ் 3 ஜே கேப் இருக்குது. கழிக்கும் போது மைனஸ் 3 தான் வரும். ஏன்னா ஜீரோவால் கூட்டினாலும் கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும், சரிங்களா? மைனஸ் 2 கே கேப் மைனஸ் 4 கே கேப், minus minus குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம், மைனஸ் 6 கே கேப். இது வந்து பார்த்திங்கன்னா சி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டருக்கானது. இப்போது வந்திருக்க அந்த ஆன்சர் வந்து பி வெக்டருக்கு கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணும் போது பாக்ஸ் ப்ராடக்ட், சரிங்களா? பாருங்கள், இப்போ கிராஸ் ப்ராடக்ட் அப்படின்னும் போது நம்ம அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ணுவோமா? பாக்ஸ் ப்ராடக்ட் படி. அப்போ இங்க என்ன வரும்? ஐ கேப் ஜே கேப் கே கேப்பா. இப்போது ஃபஸ்ட்டு வந்து சி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டரா? இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? I cap minus 3 j cap minus 6 k கேப்பா. அதனுடைய கெழுவு மட்டும் இங்கே எடுத்து எழுத போகிறோம், சரிங்களா? இப்போ கெழுவு மட்டும்னா 1 மைனஸ் 3 மைனஸ் 6. அதே போல் பி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் மைனஸ் 2 ப்ளஸ் 1 மைனஸ் 2, சரிங்களா? இப்போ குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு.
அப்போது ப்ளஸ் ஐ கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? -3, 1, -6, -2. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஜே கேப். மைனஸ் ஜே கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 1, -2, -6, -2. அடுத்து பாருங்க, plus k cap. Plus k கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 1, -3, -2, 1. சரிங்களா? இப்போது plus i cap into -3 -2, குறி ஒரே மாதிரி இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 3 இன்ட்டு 2 6, ஃபார்முலா வர மைனஸ் 1 இன்ட்டு -6 -6, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 6. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு 1 into -2 plus into minus minus, அப்போ -2. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் 2 இன்ட்டு -6 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? 6 2 12 இங்கிறது ஃபார்முலா வர மைனஸ். ப்ளஸ் கே கேப் 1 இன்ட்டு 1 1, ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் 2 இன்ட்டு -3 மைனஸ் மைனஸ் plus ஆகி 2 3 6. ஈக்குவல் ப்ளஸ் ஐ கேப் ஆறு ஆறையும் கூட்டினா 12 minus j cap into -2 -12, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா -14 ப்ளஸ் கே கேப் இன்ட்டு 1 -6 கழிச்சா -5. இப்போ எடுத்து எழுதும் போது 12 i cap minus minus plus plus 14 j cap plus minus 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 5 k cap. இப்போ இதுக்கான answer C vector minus A vector cross B vector. சரிங்களா? இப்போது ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணலாமா? இப்போ டி ஈக்குவல் மாடுலஸ் ஆஃப் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 12 ஐ கேப் ப்ளஸ் 14 ஜே கேப் மைனஸ் 5 k cap divide by modulus of B வெக்டரா? Modulus of B vector என்ன? -2 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் மைனஸ் 2 கே கேப். சரிங்களா? ஈக்குவல் இப்போ மாடுலஸ் ரிமூவ் பண்ணணும். அடுத்து என்ன பண்ணுவோம்? ரூட் போடுவோமா? கிலோக்கு மட்டும். அப்போ ரூட் ஆஃப் என்ன வரும்? 12 ஸ்கொயர் ப்ளஸ் 14 ஸ்கொயர், இங்கே -5 -5 சேர்த்து தான் ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? Divide by root of -2 இருக்கா? -2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர் ப்ளஸ் -2க்கு ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப் 12 ஸ்கொயர் பண்ணால் 12 12 144ஆ?
ப்ளஸ் 14 ஸ்கொயர் பண்ணால் 14 14 196, ப்ளஸ் மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் அஞ்சுன்னு வருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25. Divide by root of minus ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. ஈக்குவல். இப்போ இது கூட்டலாமா? 144 ப்ளஸ் 96 ப்ளஸ் 25. 144, 195 நமக்கு வந்து கூட்டும் போது 340 வருமா? 340, 25, 365. Divide by root of நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு நாலு ஒன்பது. ஒன்பது ரூட் போட்டால் மூணு இன்ட்டு மூணு வருமா? அப்புறம் ரூட்லேருந்து வெளியே வரும்போது ஒரு மூணு மட்டும் வருமா? அப்போது ரூட் 365 டிவைட் பை மூன்று கிடைக்குமா? இதுதான் மீச்சர் தூரத்துக்கான ஆன்சர். சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.